நாட்டில் தேவையில்லாத சர்ச்சைகளை கிளப்புவதே யூடியூபர்கள்தான். அனைத்து யூடியூப் அலைவரிசைகளையும் முடக்க வேண்டும். தேர்தல் ஆணையம் எங்கள் கட்சி அங்கீகாரத்தை தவறுதலாக ரத்து செய்துள்ளது என நெல்லையில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான் பாண்டியன் பேட்டி. தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் அவசர செயற்குழு கூட்டம் கட்சியின் நிறுவனத் தலைவர் ஜான் பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், மாவட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான் பாண்டியன், அவசர செயற்குழு கூட்டத்தில் தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிலைப்பாடு குறித்தும் செய்ய வேண்டிய பணிகள் குறித்தும் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. கரூர் துயர சம்பவத்திற்கு செயற்குழு கூட்டத்தில் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு சம்பவத்திற்கு அரசு ஒரு நபர் ஆணையத்தை அமைத்தது. அந்த ஆணையத்தின் நீதிபதி அருணா ஜெகதீசன் தவறு செய்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தார். அதனை சட்டமன்றத்திலும் முதலமைச்சர் படித்துக் காட்டினார். ஆனால் தமிழக அரசு இதுவரை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதேபோலத்தான் கரூர் சம்பவத்திலும் நடக்கப் போகிறது. எனவே இது போன்ற ஆணையத்தால் எந்த பயன் விளையும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. கரூரில் நடைபெற்றது துயரமான சம்பவம். அது நடக்கக்கூடாத ஒன்று. தற்போது நேர்மையான காவல்துறை அதிகாரி அஸ்ரா கார்க் விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் நேர்மையானவர். விசாரணை நல்ல முறையில் நடைபெறும் என நம்புகிறேன். ஆனால் அந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களை நடிகர் விஜய் உடனடியாக சந்தித்திருக்க வேண்டும். அவர் அங்கிருந்து உடனடியாக சென்றது தவறுதான். மேலும் நாட்டில் தேவையில்லாத சர்ச்சைகளை கிளப்புவதே யூடியூபர்கள்தான். அனைத்து யூடியூப் அலைவரிசைகளையும் முடக்க வேண்டும். இதை செய்தால் நாடு திருந்தும். டாட் நடிகர் விஜயை பா ஜனதா இயக்குகிறது என்று எப்படி சொல்ல முடியும்? விஜய் பாரதிய ஜனதாவை தான் தொடர்ந்து விமர்சித்து வருகிறார். அப்படி இருக்கும்போது பா ஜனதா எப்படி அவரை இயக்க முடியும்? பா ஜனதாவே ஒருவரை ஏற்பாடு செய்து தங்களையே திட்டச் சொல்ல முடியுமா? இது குறித்து விஜய் தான் தெளிவுபடுத்த வேண்டும். எங்களை பொறுத்தவரை பாஜகவுடன் எங்களுக்கு எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. தற்போது வரை நாங்கள் பா ஜனதாவுடன் சுமூகமான உறவையே தொடர்கிறோம். எங்களது கட்சியின் அங்கீகாரத்தை இந்திய தேர்தல் ஆணையம் தவறாக ரத்து செய்துள்ளது. நாங்கள் சட்ட ரீதியாக அதை எதிர்கொள்வோம். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் கண்டிப்பாக போட்டியிடும். கூட்டணி அமைத்து போட்டியிடுவோம். அதிமுகவின் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி உள்ளார். அவர்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவராகவும் உள்ளார். அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களால் பாதிப்பு ஏற்படாது. இருந்தாலும் அதிமுகவை பொறுத்தவரை அதன் நிர்வாகிகள் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பதை புரிந்து கொண்டு ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என தெரிவித்தார்.
அதை சொல்லுது. அவங்க தேர்தல் கமிஷனுக்கு அதிகாரமே கிடையாது. அதனால அது செய்தது தவறு. நாங்க இப்ப சென்னையில நம்முடைய பொதுச் செயலாளர் பிரிசிலா பாண்டியன் அவர்கள் கொடுத்துட்டாங்க. டெல்லியில போய் அதுக்கு ஒரு முப்பது நாள் டைம் இருக்கு, வேலையை போய் நாங்கள் பதிவு செய்வோம். அது நிச்சயமாக அது ஒன்றும் விஷயம், இது பெரிய விஷயமா நாங்கள் எடுத்துக்கல. நிச்சயமாக அதை ரத்து பண்ண முடியாது.
பதிவை திரும்ப பெறுவோம்.
ஒரு கூட்டணி என்பது தேர்தல் காலகட்டத்தில் எடுக்கிற முடிவுதான். எப்பவுமே ஒரு கூட்டணி என்பது நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை என்பதுதான் கட்சியினுடைய கொள்கைகள், கோட்பாடுகள். எல்லா அரசியல் கட்சிக்கும் அதான் பொருந்தும். அதனால அந்த காலகட்டத்தை அந்த சூழ்நிலையில தான் நம்ம அது முடிவெடுப்போம். இப்போதைக்கு சொல்வதற்கு இல்லை.
ஏதேனும் மனஸ்தாபம்.
இப்போ நடந்து ஒரு துரதிருஷ்டவசமானது, அது நடந்திருக்க கூடாது, நடந்துருச்சு. எந்த சூழ்நிலை என்பது விசாரணை கமிஷன் போட்டிருக்காங்க. அதோடு மட்டுமல்ல, ஒரு நேர்மையான அதிகாரியை நேற்று டிக்ளேர் பண்ணிருக்காங்க. அஸ்லாக்காருக்கு ஒரு நேர்மையான அதிகாரி, உங்க பத்திரிகை துறைக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். திருநெல்வேலி எஸ்பியா இருந்திருக்காங்க. எல்லா மாவட்டங்களும் அவர் நேர்மையான அதிகாரி, யாருக்கும் வளைந்து போகிறவர் இல்ல, அரசியல்வாதிக்கும் வளைந்து போக மாட்டாரு. நீதி நேர்மை அவர் தான், அதிகாரிகளுக்கும் வளைந்து போக மாட்டார். அப்படிப்பட்ட நல்ல அதிகாரியை போட்டிருக்காங்க, அஸ்லாக்கார் ஐஜி போட்டிருக்காங்க. அதனால விசாரணை நல்லபடியா நடக்கும். ஆனா சகோதரர் விஜய்க்கு நான் சொல்லுவது அறிவுரை என்னன்னு சொன்னா, மக்களை மக்களுக்காகத்தான் நீங்கள் என்று சொன்னால் அந்த நிகழ்ச்சியில் இறந்தவர்களை உடனடியாக சந்தித்திருக்க வேண்டும். அவர் அங்கிருந்து சென்றது தவறுதான். அது எந்த சூழ்நிலையில் போனார் என்பது அவர் தான் சொல்ல முடியும். ஆனால் பேர்க்க கூடாது. ஒரு தலைவனாக இருக்கின்றவர்கள் மக்களை சந்தித்திருக்க வேண்டும். மூணு நாள் கழித்து கூட இன்னும் சந்திக்காது வருத்தத்துக்குரியது. இதுதான் உண்மை.
மத்திய தேர்தல் ஆணையம் வந்து எப்படி செயல்படுது? அதாவது வாக்கு திருட்டுங்கிறத வந்து காங்கிரஸ் வச்சு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்கு. இந்தியா ஃபுல்லாக சொல்றாங்க, அப்புறம் ஒவ்வொரு ஸ்டேட்லையும் சொல்றாரு, பேரணி நடத்துறாரு. தமிழகத்துல அந்த மாதிரி ஒரு சாத்தியக்கூறு பண்ணிடுவாங்களான்னு ஒரு பயம்.
இல்ல, அதெல்லாம் கிடையாது, வாய்ப்பே இல்லை. அது ஒரு அரசியலுக்காக வேண்டி ஒரு பேசுறதுதான் தவிர, அவர் மிஸ்டர் ராகுல் காந்தி பேசுறது அரசியலுக்காக வேண்டி பேசுறாரு. அது உண்மையா பொய்யா என்பது தேர்தல் வரும்போதுதான் தெரியும், இப்ப தெரியாது. அவங்க சொல்றாங்க, ஒருத்தர் மேல பழிய போட்டிருக்காங்க, அதை ப்ரூவ் பண்ணலையே. ப்ரூவ் பண்ணாதான் அதை ஏத்துக்க முடியும். பொறுப்பு இல்லையே.
தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்க, தவறான முறையில தான் ராகுல் காந்தி சொல்றாங்கன்னு தான் சொல்றாங்க.
நான் நான் தவறுன்னு சொல்வதை விட முடிவு தேர்தல் தான் சொல்ல முடியும், இப்ப சொல்ல முடியாது. உங்க மேல பழி போட்டிருக்காங்க, அவர் இப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு யூகத்தில் பதில் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஆமா, ஒரு அரசியல் கட்சியில சபாநாயகர் பொதுவானவரை போடுறாங்க, யார் வின் பண்றாங்களோ அவங்க ஒருத்தர் தான் போடுறாங்க. அப்போ அவர் திமுக தானே. இப்ப அவரு சபாநாயகர் தனியா நிப்பாரா? நிக்க மாட்டாங்க. திமுக தானே. திமுக சார்ந்தவங்க திமுகவுக்கு தான் சாதகமா சொல்லுவாங்க, அது தப்பு இல்லையே. இப்ப நான் ஒரு அரசியல் கட்சியில நான் வந்து கூட்டணி வச்சேன்னா அந்த அரசியல் கட்சிக்கு விசுவாசமா இருக்கிறது தான் நியாயம், அதான் நியாயம். அதுதான் அப்படித்தான் சொல்லி. என்ன கேட்டா யூடியூப் பூரா முடக்கணும்னு சொல்லுவேன். யூடியூப் யூடியூப்னாலதான் மக்கள் குழம்புறாங்க. தேவையில்லாத சர்ச்சைகளை கிளப்புறது இந்த யூடியூப் பண்றவங்க தான். அதுதான் இன்னைக்கு தமிழ்நாடுல இந்தியாவே உலகத்தையே அழிக்கிறது இந்த யூடியூப் தான். இந்த யூடியூப் ஸ்டாப் பண்ணாலே நாடு திரும்பணும் தான் சொல்றேன். அவங்க தான் தேவையில்லாத சர்ச்சைகளை கிளப்பி விடுறாங்க. அது ஒரு விசாரணை ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கு அதிகாரிகளை போட்டிருக்காங்க, அது ஒரு பக்கம் போட்டு அப்படி போடுறது, இவங்க இப்படி போடுறது, விளம்பரத்துக்காக வேண்டி போடுறாங்க. அது தவறு.
விஜய் வந்து பாஜக தான் இயக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சி டீம் அப்படிலாம் வந்து தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காங்க.
அதான் சொல்லல, இப்பதான் சொல்லல, யூடியூப் தான் இதெல்லாம் புரளி கிளப்புறாங்க. அப்படியே அவரு ஏன் பாஜக திட்டுறாரு மேடையில?
மேடையால்
இல்ல இல்ல அவர் ஏன் திட்டுறாரு? அப்போ டேரக்டாவே சொல்லி நான் ஆதரவுன்னு சொல்லிட வேண்டியது. அவரு அவரு அசைன்மெண்ட் எப்படிங்க வரும்?
ஒரு அசைன்மெண்ட்.
உங்களை திட்டிட்டு உங்களுக்கு அசைன்மெண்ட் போடுறதா? அது நம்மளா எடுத்துக்கிற விதம் தான். இருக்கு இல்லைன்னு அவர் தானே சொல்ல முடியும், ஒரு கட்சி தலைவர் தானே சொல்லணும். ஆமா நான் அவரோட தான் இருக்கேன்னு சொல்லணும். அவர் சொல்லவே இல்லையே. அவர் எல்லாத்தையும் சகட்டு மாதிரி திட்டுறாரு. அது என்ன முடிவுல இருக்காருன்னு அவர் தான் சொல்லணும். தேர்தல் வாக்குறுதிகளை நிறைய நிறைவேற்றவில்லை என்பதற்காக போராடுறாங்க, அது உண்மைதான். இப்போ அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், இந்த மாதிரி போக்குவரத்து துறை, இது மாதிரி அவங்க போராடுறதுக்கு காரணம் அவங்க உரிமைகளுக்காக அவங்க போராடிட்டு இருக்காங்க. அரசு கவனம் செலுத்தணும்னா அவங்க போராடினா தான் தெரியும். அல்ல போராட்டம் அரசு கவனத்தை ஈர்ப்பு கொண்டு போறாங்க. இதுதான் உண்மை. மூத்த தலைவர், மூத்த அரசியல்வாதி, அவர் சிறந்த குணமடைந்து நிரந்தரமாக மக்களுக்கு சேவை செய்ய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வாழ்த்து. இன்றைக்கு சூழ்நிலையில அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான் அதிமுக. இது தேர்தல் கமிஷனால் ஒத்துவைக்கப்பட்டது, ஒப்புவிக்கப்பட்டது. அதனால அதிமுக ஒண்ணுதான், அதுல இருந்து ரெண்டு பேர் மூணு பேர் பிரிஞ்சாங்கிறதால பிரிஞ்சுட்டு நீங்க முடிவெடுத்தாங்க. இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான். இன்னைக்கு என்டிஏவோட தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான். அதுதான் இப்போ உண்மையானது. அதான் அதுல மாற்றுக்கிறது. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. ஆமா, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை.